இது ஒரு எலக்ட்ரிக்கல் பாக்ஸ். இந்த பாக்ஸ் எலக்ட்ரிக்கல் பாக்ஸ். இது இந்த சாலைக்கான எலக்ட்ரிக்கல் பாக்ஸ். அதில் உள்ளே ஃபியூஸ் கேரியர் இருக்கும். இந்த சாலையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீட்டிலோ அல்லது தெரு முழுவதுமோ மின்சாரம் தடைப்பட்டால் அதை திறந்து, இந்த பெட்டியை திறந்து அதில் ஃபியூஸ் கேரியர் போய்விட்டால் அதில் ஃபியூஸ் போடுவார்கள். அதற்காகத்தான் இப்படி அவர்கள் வைத்துள்ளார்கள். இதை பாருங்கள். நோட்டீஸ், சின்ன சின்ன விளம்பர நோட்டீஸ்களை முழுவதுமாக அவர்கள் அடைத்து தெரியாத அளவிற்கு அவர்களை ஒட்டியுள்ளார்கள். இரண்டு பக்கத்திலுமே இருக்கிறது. இது சமூக அக்கறை இல்லாமல் சில சுவரொட்டிகளை எழுதுவதை இப்பொழுது இது போன்ற மின்சார பெட்டியில் அவர்கள் வைத்து விடுகிறார்கள். இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். இதையெல்லாம் விளம்பர இந்த நோட்டீஸை அவர்கள் தடுக்கலாம், தடுக்க தடுப்பார்களா என்று தெரியவில்லை. அதற்காகத்தான் இந்த பதிவு.